come on எல்லாம் தெரியணும் இங்க விளையாண்டு பள்ளிக்கு விளையாடுறவங்க ஏதோ பரதநாட்டியத்தை போல முறைப்படி அந்த நடனம் பயின்றவர்களோ அல்லது பாடல் நாங்கள் முறைப்படி சங்கீதம் பயின்றவர்களோ கிடையாது இந்த இந்த வள்ளிக்கும்மிக்கு ஒரே ஒரு தகுதி என்னன்னா கொங்கு நாட்டுல பிறந்திருந்தா போதும் அந்த ஒரே ஒரு தகுதி தான் எல்லாமே விவசாயி கொடுக்கும் எந்த விதமான ஒரு சங்கீத நாணமும் எதுவும் இல்லாதுன்னா ஆனா அந்த கலை மீது கொண்ட ஆர்வமும் நாங்க செய்யற அந்த கட்டுப்பாட்டோடு பயணிக்கிற விதமும் எங்களை இந்த மாதிரி ஆட வைக்கிறது பாட வைக்கிறது அதை தவிர்த்து இந்த ராஜா கூர்லியும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை இன்னைக்கு இரண்டாவது முறை நீங்க கொடுத்திருக்கீங்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் இந்த ராஜா கூர்லி நாங்களும் சொந்தக்காரர் ஆயிடுவோம் அப்படி நாங்களும் உரிமையா வந்து விளையாடுற அளவுக்கு எங்களுக்கு உரிமையை கொடுக்கிற

அந்த மருத்துவத்தை வந்து அவங்க ஃப்ரீயா பாக்குறாங்க மருந்துக்கு மட்டும் காசோட கங்கணம் அமைப்பு தொடங்கி உங்கநாட்டு பகுதியில் இருக்கிற மக்களுடைய வரன்களை தேர்வு பண்ணி கொடுக்கிறோம் இப்படி பல போதையில மறுவாழ்வு நம்ம முதல்ல வந்து இந்த களத்தில் நிற்கும் போது சத்தியம் வாங்கிட்டு களத்தில் நிற்போம் அதாவது மது அருந்ததோ புகைப்படுத்ததோ எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம் சொல்லி அப்படி பல கட்டுப்பாடுகளோடு பயணிக்கிற காலாவது கழிச்சகம் விரைவில் நூறாவது அரங்கேற்றத்தை

வெளிப்படுத்துனா இவ்வளவு அழகாவும் அறிவாவும் பேச பெண்ண சுப்பிரமணிய பெருமாளுக்கு திருமணம் முடித்துக் கொடுக்கிறான்னு சொல்லி அப்படி தன் ஆசையை வெளிப்படுத்துகிறது அப்படி I are அதாவது கலைக்கு வந்து நம்ம விளையாடுறதுக்கு மட்டும் கட்டுப்பாடா பார்த்தாங்க பாக்குற பொதுமக்களும் பார்வையாளர்கள் கட்டுப்பாடா இருக்கணும் அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்தை காவல் காக்கிற காவல்துறை அதை விட கட்டுப்பாடா இருக்கணும் இந்த கலை நம்பிக்கை வைக்கணும் பாசம் வைக்கணும் அப்படி பாசம் வைத்ததால் தான் உதவி ஆய்வாளர் இருக்கிற ஐயா அவர்கள் தன்னுடைய பாதனை கழுத்தி உள்ள களத்துக்குள்ள வந்தார் அவர் மனத்தால அந்த கலைக்கு கொடுத்த மரியாதை நம்ம உங்க பொண்ணுகளுக்கும் நம்ம ஆண்களுக்கும் ஒரு கொடுத்த மரியாதை தான் அந்த களத்தில் நம்ம நம்ம காலனி அணிந்து கொண்டு வரணும்னு ஒரு வேண்டுதல் வச்சோம் அது ஐயாவே முதல்ல கடைபிடிக்கிறார் உண்மையிலேயே இதுதான் கட்டுப்பாடு

நாராயண நாராயணன் சொல்றாரு உடனே சொல்றாரு பாருங்கள் நாரத மாமனிதரே நீங்க வந்தாவே அதை கலகந்த கொண்டு வந்திருப்பீங்க தெரியும் உடனே சொல்றாரு நாரதர் வந்தால் நன்மை நாரதர் கலகம் என்றும் நன்மையிலேயே முடிங்கிறார் சரி என்ன செய்தீங்கன்னா நந்த பெருமானே உனக்கு அழகாக ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்திருக்கிறார் உடனே கந்தபெருமான் சொல்றாரு எனக்கு தான் ஏற்கனவே தெய்வானி என்ற மனைவி இருக்கிறாரு எனக்கு எதுக்கு இன்னொரு மனைவின்னு கேட்கிறார் அப்பத்தான் சொல்றாங்க

உன்னுடைய அவதாரமே மனிதன் எப்படி வாழ வேண்டும் அவதாரம் ஒரு மனைவிக்கு இச்சா சக்தி ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் அவன் ஒரு சின்ன குணமாவது மோசமான குணம் இருக்கும் அந்த மோசமான குணத்துக்கு இச்சா சக்தியாகும் நல்ல குணத்துக்கு கிரியா சக்தி கெட்டதை கடைந்து நல்லதை ஒரு மனிதன் செய்வானை அவனுக்கு ஞானம் இருக்கும் அதனால ஒரு மனைவிக்கு இச்சா சக்தியும் ஒரு மனைவிக்கு சக்தியும் அந்த பேருக்கு அதனால முருவனுக்கு அப்படி தத்துவம் உணர்த்தணும் சொல்றேன்

I'm sorry.

நம் என்றால் நன்னேந்தம் சனம் சாணே நாந்தம் சணம் சாணே நானே